வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. சென்னை சைதாப்பேட்டை கோர்ட் அருகில் உள்ள வள்ளி வராகி அம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு கேட்டதை அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரியில் அம்மனுக்கு என்னென்ன அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. மூலவர் இவங்களுக்கு விருச்சிப்பூ மாலை அணிவிச்சிருக்காங்க. மயில் தொகையோட செண்பகப்பூ மாலையில் நின்ற கோலத்தில் அம்பாள் காட்சி கொடுக்குறாங்க. மல்லிப்பூ பந்தலில் என்ன ஒரு ஒய்யாரமாக அம்பாள் காட்சி அளிக்கிறாங்க. தாமரைப்பூ மாலை சாத்தி என்ன ஒரு அழகு, பார்த்து கொண்டே இருக்கலாம். ரோஜா பந்தலில் தாமரைப்பூ மாலையோட அம்பாளுக்கு பிடித்த மாதுளை முத்துக்கு நெய்வேத்தியம். பலவித புடவைகளில் என்ன ஒரு அழகு. பச்சை பட்டுடுத்தி நின்ற கோலத்தில் என்ன ஒரு அழகு. மூலவருக்கு மல்லிப்பூ பந்தலில் அலங்காரம். நின்ற கோலத்தில் உற்சவருக்கு ஏலக்காய் மாலையோட மக்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. மணி கிரீடம் நீல நிறப்பட்டு முந்திரி மாலையில் அம்பாள் காட்சி கொடுக்குறாங்க. அம்பாளுக்கு பின்புறம் நவதானியம் அலங்கரிக்கப்பட்டு காஞ்ச திராட்சை மாலையும் பாதாம் பருப்பு மாலையுடன் கூடிய அன்னபூரணியாக அம்பாள் காசு மாலையுடன் கூடிய மணிப்பாவாடையை உடுத்தி கழுத்திலே உலர்ந்த பழ வகைகளை கொண்டு மாலையும் அம்பாளுக்கு பின்புறமும் ஜடையிலும் உலர்ந்த பழ வகைகளும் நட்ஸ் வகைகளும் கொண்டு என்ன ஒரு அழகாக என் தாய் அலங்கரித்து கொண்டு வீற்றிருக்கிறாள். பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கிறது. ஆஷாட நவராத்திரி கடைசி நாளன்று மல்லிப்பூ அலங்கரிக்கப்பட்ட மேடையில் அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகம் நன்றாக இனிதே நடந்து முடிந்தது. இந்த ஆஷாட நவராத்திரியில் அம்பாளுடைய அலங்காரத்தை பக்தியுடன் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.